வடக்கன் மலையாள திரைப்படம் சுமாரான திரைப்படம்தான். ஆனால் சில மலையாள படங்களை சுமார் என்று சொல்லிவிட்டு ஆனாலும் புறக்கணிக்க முடியாததாக இருக்கிறது என்று சொல்ல வேண்டி இருக்கிறது. அதிலும் சமீபமாக பார்த்த திரைப்படங்கள் எல்லாமே அந்த வகையில் வருகின்றன. ஆஹா ஓஹோ என்று கொண்டாடவும் முடியவில்லை, சுத்த குப்பை என்று தள்ளவும் முடியவில்லை. அதில் ஒன்று வடக்கன். ஹிந்தி வடக்கன் என்ற பொருளில் அல்ல இந்த வடக்கன். பேய் திரைப்படங்களை பார்த்திருப்போம். நமக்கு அதிகம் அறிமுகமானது காஞ்சனா, அரண்மனை போன்ற திரைப்படங்கள்தான். ஆனால் மலையாளத்தில் வேறு வகையும் வருகின்றன. குமாரி, பூதகாலம், பிரமயுகம் போன்ற சைக்காலஜிக்கல் ஹாரர். இதில் இந்த மூன்றுமே ஒவ்வொரு வகையில் முக்கியமானவை. அந்த மூன்று திரைப்படங்களிலும் எனக்கு சில குறைகள் இருந்தாலும் கூட அவை முக்கியமான திரைப்படங்கள் என்பதில் மாற்றமில்லை. இந்த திரைப்படம் அந்த அளவுக்குப் போகவில்லை என்பது பெரிய குறை. முதல் முக்கால் மணி நேரம் சாகடித்து விட்டார்கள். ஏன் இந்த கொடுமையை பார்க்க வேண்டும் என்று விடை தெரியாமல் பார்த்துக் கொண்டிருந்தேன். அதன் பிறகு மெல்ல மெல்ல கதை விறுவிறுப்பாகிறது. சைக்கலாஜிக்கல் த்ரில்லர் வகைக்குள் போகிறது.
பிளாஷ்பேக் காட்சிகளில் ஜாதிய வேறுபாடு, தெய்யம் ஆட்டம், அதன் பின்னால் இருக்கும் காமம் என்று பலவற்றையும் காட்சிப்படுத்தியிருக்கிறார்கள். கதையில் எந்த புதுமையும் கிடையாது. ஆனால் அதை எடுத்த விதம் பார்க்க வைக்கிறது. குறிப்பாக அந்த பாடல் காதில் இன்னும் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. வழக்கமான பேய் படங்கள் போல அல்லாமல் ஒரு சீரியஸான பேய் படமாக எடுத்திருக்கிறார்கள். கிளைமாக்ஸில் கதாநாயகியின் நடிப்பு ஐந்து நிமிடங்கள்தான் என்றாலும் கூட மிரள வைக்கிறது. இன்னொரு குறை என்று பார்த்தால் கதாநாயகனாக கிஷோரை நடிக்க வைத்தது.
பொறுமையாக கொஞ்சம் வித்தியாசமான அனுபவம் வேண்டும் என்று நினைப்பவர்கள் நேரமிருந்தால் இந்த படத்தை பார்க்கலாம். முக்கியமான விஷயம் பதினெட்டு திரைப்படம்.